அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனல்ல நம்ம இந்த MAWS உடைய அறிவிப்பு வெளிவந்த கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் இருந்து நம்ம வீடியோ போட்டே இருக்கோம். அது நம்ம எல்லாருக்கும் இந்த இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளிவந்த உடனே எல்லாரும் அதிகமாக கேட்ட ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, உங்க அனைவருக்குமே தெரியும், இந்த போஸ்ட் பெர்மனன்ட் போஸ்டா டெம்பரரி போஸ்டான்னு. அது ஏன் அப்படி அவங்க கேட்டாங்க அப்படின்னா, அது காரணம் என்னன்னா இந்த ஒரு வார்த்தை, ஓகேங்களா? இந்த ஒரு வார்த்தை. ஸோ இந்த போஸ்ட் எல்லாமே டெம்பரவரி பேசிஸ்ன்னு சொல்லிட்டாங்க, அதனால் இது வந்து டெம்பரரி போஸ்டா அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு நம்ம விளக்கம் கொடுத்து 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 நம்மளே ஒரு ஏகப்பட்ட வீடியோ போட்டிருப்போம். அதுக்கு பிறகு யாருமே இதை கேட்குறதே இல்லை, இதை கம்மியாக்கிட்டாங்க, கன்ஃபார்ம் போஸ்ட்னு சொல்லியாச்சு. இன்னைக்கு ஒருத்தர் கமெண்ட்ல ஒரு மேம் கேட்டிருக்காங்க, பிரேமா அப்படிங்கிற ஒரு மேம் கேட்டிருக்காங்க, சார் இது டெம்பரவரியா கன்ஃபார்மா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எனக்கு உண்மை, அதாவது இப்போ அதாவது நம்ம சேனலில் வந்து புதுசாக வந்திருப்பாங்களே, வந்திருக்கலாம், அந்த மாதிரி ஆள் கேட்டிருப்பாங்க. ஸோ வந்தவங்க இந்த டவுட் உள்ளவங்க ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுங்க, TEMPORARY BASIS அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தற்காலிக அடிப்படையில், ஒப்பந்த அடிப்படையில், ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பளம் அப்படின்னு ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க தான் வந்து தற்காலிகமாக வந்து ஒர்க் பண்ணுறவங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிகிறவங்க. அப்புறம் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பளம்னு ஒர்க் பண்ணுறவங்க இல்லையா, அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, டெம்பரரி ஸ்டாஃப்ஸு. அந்த டெம்பரரி ஸ்டாஃபுக்கு வந்து சம்பளம் இவ்வளவுதான் அப்படின்னு ஒரு லிமிட் இருக்கும். இப்போ ஒப்பந்த அடிப்படையில் ஸ்டாஃப் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 30,000 ரூபா அப்படி தான் இருக்கும். எந்த பே லெவல்லையோ HRAவோ DAவோ எதுவுமே கிடையாது. ஒன்லி சம்பளம் மட்டும்தான், 30,000 ரூபா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? இது வந்து யாருக்குன்னா ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிறவங்களுக்கு. அவங்க லீவ் சிஎல் போட்டாலும் அவங்களுக்கு சிஎல் போடலாம், இது போடலாம், ஒன்றும் கட்டாகாது, சம்பளம் கட்டாகாது. ஓகேங்களா? ஆனால் இந்த ஒரு நாளைக்கு சம்பளம் வாங்கினாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு நாளைக்கு 500 ரூபா, வந்தால் 500 ரூபா, வரலைன்னா 500 ரூபா இல்லை, அவ்வளோதான். இந்த மாதிரி தான் இருக்காங்க நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் தற்காலிக அடிப்படையில் பணிபுரியக்கூடியவங்க. இந்த ரெண்டு இல்லாட்டினா ஒன்றாவது பெர்மனன்ட் ஸ்டாஃபு. பெர்மனன்ட் ஸ்டாஃப்னாலே அதுக்கு என்ன ஒரு முக்கியமானது அப்படின்னா இந்த பே மேட்ரிக்ஸ் லெவல், இந்த லெவல் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சம்பளம் இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே முடியுது அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது ரெண்டு இருந்தாலே அது கன்ஃபார்ம் போஸ்ட்டுன்னு சொல்லிடலாம், அது டெம்பரவரி போஸ்ட் கிடையாதுன்னு நம்ம நிறையா வீடியோலாம் சொல்லியிருக்கோம். இப்போ நீங்கள் இன்னும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு பெர்மனன்ட் போஸ்ட்டுங்கிறதுனால தான் இது வந்து கன்சாலிடேட்டட் அப்படின்னு போடலை.
ஒப்பந்த அடிப்படையில் அப்படின்னு போடல. இந்த வேலைவாய்ப்பினுடைய தமிழ்ல வந்து சில அறிவிப்பு அதில் பார்த்தீங்கன்னா தெளிவாக போட்டிருக்கு. நேரடி நியமனம் தான் போட்டிருப்பாங்க. நேரடி நியமன முறை அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொன்று என்னன்னா, இந்த அப்புறம் ஏன் சார் டெம்பரரி போட்டாங்க அப்படின்னா, இந்த போஸ்ட் மட்டும் இல்லை, கவர்மெண்ட்ல உள்ள எல்லா போஸ்ட்டுமே என்னது டெம்பரரி போஸ்ட் தான். இப்போதான் பெர்மனன்ட் சொன்னீங்க, அப்புறம் டெம்பரரிங்கிறீங்க. அதாவது கவர்மெண்ட் குரூப் 4 ஆகட்டும், டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், வேற எந்த அரசு தேர்வு வாரியங்கள் மூலமாக நீங்கள் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க இல்லையா? அந்த ஃபஸ்ட்டு இருக்குல்ல 2 இயர்ஸு, அந்த 2 இயர்ஸுக்கு பேர் என்ன பேருனா ப்ரொபேஷன் பீரியடும்பாங்க. பணி வரன்முறை காலம். அந்த ப்ரொபேஷன் பீரியடில் நீங்கள் வந்து ஏதாவது உங்கள் மேலே வந்து அந்த அந்த 2 வருஷம் நீங்கள் வந்து உங்கள் மேலே எந்த விதமான தப்பும் இல்லாமல், உங்கள் மேலே எந்த விதமான கம்ப்ளைண்ட் இல்லாமல் நீங்கள் முடிக்கணும். அப்போ தான் உங்களுடைய பணி வரன்முறை செய்யப்பட்டு அதுக்கு பிறகு தான் உங்களுடைய ப்ரமோஷன் எல்லாம் வரும். அந்த 2 வருஷம் என்னது உங்களுக்கு இந்த ப்ரொபேஷன் பீரியடில் என்ன வேணால் நடக்கலாம். ஸோ அதான் இப்போ என்ன பண்ணால் டெம்பரரி பேசிஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ டெம்பரரி பேசிஸ்னால் தற்காலிக அடிப்படையில் தான். ஆனால் உங்கள் போஸ்ட் என்ன கிடையாது, தற்காலிக அடிப்படை கிடையாது. நான் சொன்னேன், இந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வார்த்தையே வராது. பெர்மனன்ட் போஸ்ட் தானே வருது. பெர்மனன்ட் போஸ்ட்டுக்கு மட்டும்தான் இந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னு வரும். So direct recruitment of notified post on temporary basis அப்படின்னா 2 வருஷம் உங்களுக்கு ப்ரொபேஷனரி பீரியடு. ப்ரொபேஷனரி பீரியட் முடிஞ்சா என்னது உங்கள் போஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிரும். அப்போ அது டெம்பரரியா அப்படின்னா அப்படி இல்லை. கவர்மெண்ட்டில் வரக்கூடிய இது இங்கே மட்டும் இல்லை, பேங்கிங்கு எல்லா பப்ளிக் செக்டார்லேயும் இது இருக்குது. ப்ரொபேஷனரி பீரியடும்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெரிய பெரிய இந்த ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் அது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே போட்டிருப்பாங்க, ஒரு 2 இயர்ஸ் வந்து ப்ரொபேஷனரி பீரியடு, அதுக்குள்ளே நீங்கள் வேறு வேலைக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பயிற்சிக்கு நான் செலவு பண்ண கட்டணத்தை நீங்கள் எங்களுக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் போகணும்பாங்க இல்லையா? இதுதான் அது. ஸோ அந்த ப்ரொபேஷனரி பீரியடு முடிகிறதுக்குள்ளே நம்ம வேறு வேலைக்கு போனோம்னா நம்ம வந்து அவங்க நம்மளை வந்து அவங்க வெளியே அனுப்பலாம். நம்ம மேலே ஏதாவது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளை அவங்கள வந்து நம்மளை அவங்க வெளியே அனுப்பலாம். ஸோ அதுக்காக தான் நான் அந்த மாதிரி டெம்பரரி பேஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் மீண்டும் மீண்டும் என்ன பண்ண தேவையில்ல, அதை போட்டு நீங்கள் குழப்ப வேணாம். பிரேமா மேம், நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னு தெரியாது. ஸோ பார்த்தாலும் கமெண்ட்டில் நீங்கள் கேட்டிருக்கீங்க, கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்க மட்டும் இல்லை, எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க பெர்மனன்ட் போஸ்ட்டு, டெம்பரவரி போஸ்ட்டு கிடையாது. டெம்பரவரி போஸ்ட்டு அப்படின்னா ஒப்பந்த அடிப்படையில் போட்டிருப்பாங்க, தினக்கூலி அடிப்படையில் போட்டிருப்பாங்க, டெய்லி வேஜஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க, அல்லது தினக்கூலின்னு போட்டிருப்பாங்க, அல்லாட்டி ஒப்பந்த அடிப்படையில் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டிருப்பாங்க. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னு போட மாட்டாங்க. ஸோ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் போட்டாலே அது அது பெர்மனன்ட் போஸ்ட்டு தான். இந்த பே மேட்ரிக்ஸ் லெவல் இருந்தாலும் அது உங்களுக்கு பெர்மனன்ட் போஸ்ட்டு தான்.
ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டெம்பரவரி, பெர்மனன்ட் அப்படிங்கக்கூடிய அந்த இதில் இது இன்னும் திரும்ப வேணாம். டவுட் எல்லாருக்கும் ஓஞ்சிருச்சு. சில பேருக்கு வருது இல்லையா? அதான் சொல்கிறேன். ஸோ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னாலே அது பெர்மனன்ட் போஸ்ட்டு தான். அப்போ எந்த அடிப்படையில் இவங்க டெம்பரரி போட்டிருப்பாங்க அப்படிங்கிறத என்னுடைய இதில் நான் சொல்கிறேன், அனுபவத்தில், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வந்து pay matrix level, pay matrix, pay level, சம்பளம் இவ்வளோலேருந்து இவ்வளவு, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் போஸ்ட்டுக்குண்டான ஒரு இது. ஒப்பந்த அடிப்படை, டெய்லி வேஜஸ், கன்சாலிடேட் போஸ்ட், இதெல்லாமே வந்து தற்காலிக அடிப்படையில் பணிபுரியக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு. ஓகேங்களா? இதுதான். ஸோ ஞாபகம் வச்சுங்க. இனியும் அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாம் முடிஞ்சு போஸ்டிங் போட போகிறாங்க. ஓகே, வாழ்த்துக்கள்.